وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பராமரித்து ரட்சித்து காப்பாற்றக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தா உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் அவனது அருளையும் அவனது அருளும் கருணையும் கிருபையும் மன்னிப்பும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை தன் உயிர் மூச்சாக கருதி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபீன்கள் தபா தாபீன்கள் மீதும் ஏனைய மூமின்களான ஏனைய மோமின்களான நம் அனைவர்கள் மீதும் கியாமத் நாள் வரை உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நேரங்களில் சில அமல்களுக்காக வானங்களை திறக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த ஒரு நோக்கம் இருக்கின்றது. அந்த உயர்ந்த நோக்கம் என்ன? அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்று அவனுடைய உண்மை அடியார்களாக திகழ்ந்து மறுமையில் அவனுடைய அருளையும் கருணையையும் மன்னிப்பையும் பெற்று அவனுடைய திருப்பொருத்தத்தில் நம்மை அவன் அரவணைத்து நம்மை அவன் சுவனத்துக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் ஒரு உயர்ந்த நோக்கமாக இருக்கின்றது. எனவே அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்கள் தன்னை நெருங்கி வர வேண்டும், தன்னுடைய அமல்கள் மூலமாக தன்னுடைய நெருக்கத்தை பெற்று தன்னுடைய திருப்தியை அவர்கள் அடைய வேண்டும் என்பதற்காக சில அமல்களை ஏற்றுக்கொள்வதற்காக சில காலங்களில் சில நேரங்களில் வானங்களை இறைவன் திறக்கி திறக்கிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இலைஹிய சாதுல் கலிமு வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉ. அவன் பக்கமே வார்த்தைகள் ஏறி செல்கின்றன. இலைஹில் யஸ்அதுல் கலிமு தய்யிபு, அழகான பரிசுத்தமான நல்ல வார்த்தைகள் ஏறி செல்கின்றன. வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉஹு, அதே போன்று அமல் சாலிஹ் அதை உயர்த்துகிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில அமல்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த நேரங்களில் வானங்கள் திறக்கின்றன. எப்பொழுதெல்லாம் வானங்கள் திறக்கின்றது என்று நான் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் ஒரு மனிதனுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வதற்காகவும் ஒருவனுடைய துவாவை ஏற்றுக்கொள்வதற்காகவும் தன்னுடைய அருளை இறக்குவதற்காகவும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? வானங்களை திறக்கிறான். அருமை சகோதரர்களே, இமாம் முபஹரி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த வானங்கள் திறப்பது என்பது ஓபானதாக அல்ல, உமை ஓமை ஊமையானதாக இல்லை. அதாவது ஒரு உதாரணமாக ஒரு சும்மா சின்ன சொல்லு கிடையாது, சும்மா சாதாரண சொல்லு கிடையாது, ஓமை கிடையாது. மாறாக அது ஹக்கீகா, அது உண்மையாகும். உண்மையிலேயே வானம் திறக்கப்படுகின்றது என்று சொல்கிறார்கள். அவர் சொல்கிறார்கள், அதாவது இதா தஹலல் வக்து ஷரீஃபு ஃபுத்திஹத் அப்வாபு ஸமா வ அப்வாபுல் ஜன்னah. சிறப்பான நேரம் வரும் என்றால் அந்த நேரத்தில் வானத்தின் வானங்களும் சூனத்தின் வானங்களும் திறக்கின்றன. லி தன்சில ரஹ்மத்து அலா மன் அஸுமல் வக்த ஷரீஃப. யார் அந்த சிறப்பான நேரத்தை கண்ணியப்படுத்துகிறாரோ சங்கைப்படுத்துகிறாரோ அவர் மீது அருள் இறங்குவதற்காக இந்த வானங்கள் திறக்கின்றன. வலி தசில தாஅத்துன் மன் அதும ஹாதல் வக்த பில் அமாலி ஸாலிஹத் வஜ்தினாபில் மஆசி இலா மஹல்லில் கராமா. எவர் இந்த சிறப்புக்குரிய நேரத்தை பயன்படுத்தி நல்ல அமல்கள், சாலிஹான அமல்களை செய்வதன் மூலமாகவும் பாவங்களை விட்டு விலகுவதன் மூலமாகவும் அல்லாஹுவை பின்பற்றுவாரோ, அந்த அல்லாஹ் பின்பற்றக்கூடிய அந்த தாஅத் அவனிடத்தில் ஒரு சங்கையான இடத்தை பெறுவதற்காக இந்த வானங்கள் திறக்கின்றன என்பது உண்மையானதாக, உண்மையாகவே திறக்கின்றன, அது உண்மையானது அல்ல என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆக அல்லாஹ்வுடைய அருள் இறங்குவதற்குண்டான அந்த நேரங்கள் என்ன, அந்த நேரங்களில் எப்பொழுதெல்லாம் வானங்கள் திறக்கின்றன என்ற விவரங்களைத்தான் இன்று நாம் என்ன செய்கிறோம், பார்க்க போகிறோம். அருமை சகோதரர்களே, முதல் விஷயம், எப்பொழுது வானம் திறக்கின்றது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், மா கால அப்துன் லா இலாஹ இல்லல்லாஹு கத்து முஹ்லிஸன் இல்லா ஃபுதிஹத் லஹு அப்வாபுஸ் ஸமா ஹத்தா துஃதி இலல் அர்ஷ் மஜ்தனபல் கபாயிர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இஹ்லாஸான நிய்யத்தோடு கூறுவாரேயானால், மன தூய்மையோடு கூறுவானேயானால், அந்த நேரத்தில் வானத்தின் கதவுகள் திறக்கின்றன, அது அரிசி வரை போய் சேர்கின்றது. எதுவரை அவன் பெரிய பாவங்களில் இருந்து விலகி இருக்கின்றான் அதுவரை என்று திர்மிதி இமாம் அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார். ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுகின்றார்கள், இஹ்லாஸான நிய்யத்தோடு, தூய்மை மன தூய்மையோடு, கலப்பற்ற ஈமானோடு ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுவாரேயானால் அவனுக்காக அந்த நேரத்தில் வானத்தின் கதவு கதவுகள் திறக்கப்படுகின்றன. அந்த வா அந்த அல்லாஹ் சொல்ற மாதிரி கலிம தய்யிபு, அது எஸ்ஸாது கலிம தய்யிபு, அழகான வார்த்தை என்று அல்லாஹ் சொல்கின்றன. அது இந்த வார்த்தை தான், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை என்ன செய்யுது? நேராக வானத்தை அந்த கதவுகளை கதவுகள் உள்ள ஊடாக நுழைந்து அல்லாஹ்வுடைய அர்ஷின் வரைக்கும் சென்று விடுகின்றது. எப்பொழுது எப்பொழுது ரெண்டு நிபந்தனை. ஒண்ணு, இஹ்லாஸான மனதோடு சொல்லணும், கலப்பற்ற மனதோடு சொல்லணும். இன்னொன்று, மஜ்னபுல் கபாயிர், பெரிய பெரிய பாவங்களை விட்டும் விட்டு விட்டு விலகி இருக்கின்ற வரை என்பதாக ரசூலுல்லாஹ் குறிப்பிடுகின்றார்கள். ஆக இது ஒரு நேரம். இரண்டாவதாக ஒரு ஹதீஸ் என்ன வருகின்றது, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், பைனமா நஹ்னு நுஸல்லி மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது கால ரஜுலுன் மினல் கௌம் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத வாசிலா. இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற பொழுது ஒரு மனிதர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் கூறினார், அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அஸீலா என்று கூறினார். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனில் காயில் கலிமத்தன் கதா வ கதா. தொழுகை முடிந்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இவ்வாறு இவ்வாறு எல்லாம் சொன்னது யார் என்று கேட்கிறார்கள். கால ரஜுல் மினல் கௌம், அந்த அந்த வார்த்தையை சொன்ன அந்த மனிதர் கூறினார், அன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை நான் தான் அந்த வார்த்தையை கூறினேன் என்று சொன்னார்கள். இதை இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஜிப்து லஹா ஃபுதிஹத் லஹா அபு அபு ஸமா, நான் இந்த வார்த்தை கண்டு நான் ஆச்சரியமுற்றேன். ஏனென்றால் இந்த வார்த்தைக்காக வானத்தின் கனவுகள் திறக்கப்பட்டன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு பதில் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அறிவித்து விட்டு இப்னு உமர் சொல்கிறார்கள், ஃபமா தரக்துஹுன்ன முந்து சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு தாலிக. இந்த வார்த்தையை, இந்த இந்த சொற்றொடரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நான் செவியேற்றேனோ அன்றிலிருந்து இந்த அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் அஸீலா என்பதை சொல்லாமல் நான் இருந்ததில்லை என்பதாக இப்னு உமர் அறிவிக்கிறார்கள். முஸ்லீம்ல இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இவ்வாறு மனிதன் தொழுகையில் சொல்லும் பொழுது, இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது, இந்த வார்த்தைகளுடைய அந்த கணத்தை சுமந்து செல்வதற்காக வானவர்களுக்காக என்ன செய்து அந்த வானம் அங்கே திறக்கப்படுகின்றது. இந்த வார்த்தை நம்ம சொன்ன இந்த சொல்லப்பட்ட அந்த வார்த்தை அல்லாஹ் என்ன செய்கின்றது, ஏறி செல்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். மூணாவதாக ஜப்பார் பின் வாயில் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஜப்பார் பின் வாயில் என்ற ஒரு தாபிஈ தன்னுடைய தந்தை வாயில் பின் ஹுஜர் அவர்கள் வழியாக அறிவிக்கிறார்கள். கால சல்லைத்து மஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால ரஜுலுன் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அதாவது நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுது கொண்டிருந்தோம். அப்ப அப்பொழுது ஒரு மனிதர் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்று சொன்னார். ஃபலம்மா ஸல்லா ஸல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் மன் தல்லதி கால ஹாதா. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொழுகையை முடித்த பிறகு இந்த வார்த்தையை சொன்னது யார் என்று கேட்டார்கள். கால் ரஜுல் அன, அந்த மனிதர் சொன்னார், அல்லாஹ்வின் தூதரை நான் தான் இதை சொன்னேன். வமா அரத்து இல்ல கைர், அல்லாஹ்வின் தூதரே ஒரு நன்மையை தவிர வேறு எதையும் இதை கொண்டு நான் நாடவில்லை என்று அவர் சொன்னார். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கொடுத்தார்கள், லகத் ஃபுத்திஹத் லஹா அப்வாபுஸ் ஸமா, இந்த வார்த்தைக்காக வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டன. ஃபமா ஃபமா நஹன்ஹுஹா ஃபமா நஹ்னஹா ஷைஉன் தூனல் அர்ஷி.
அரிசை தவிர அரிசை தவிர வேறு எந்த ஒன்றும் அதை அல்லாஹ் பக்கம் செல்வதை விட்டு தடுக்கவில்லை. அப்படி என்ன பொருள்? இந்த அந்த அந்த சொற்றொடர் அரிசி வரைக்கும் போய் சென்றது. வானத்தில் திறக்கப்பட்ட வானத்திலிருந்து மேலோங்கி சென்று அல்லாஹ்வுடைய அர்ஷ் வரைக்கும் அது சென்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஆஹ் இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த வார்த்தையும் தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்ற இந்த வார்த்தை சொன்னாலும் இவ்வளவு பெரிய அந்த அல்லாஹ் தஆலா இந்த சொற்றொடருக்கு வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, ஒரு மனிதர் தொழுது விட்டு இன்னொரு தொழுகைக்காக காத்திருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வானம் திறக்கப்படுகின்றது. فعن عبد الله بن عمرو رضي الله عنه قال صلينا مع النبي صلى الله عليه وسلم ذات ليلة فعقب فعقب فمن عقب أي جلس منتظر لصلاة العشاء ورجع من رجع. அதாவது இப்னு உமர் இப்னு அம்ர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் ஒரு முறை ஒரு ஒரு நாள் இரவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதோம். தொழுத பிறகு வீட்டுக்கு சென்றவர்கள் சென்று விட்டார்கள். அடுத்த தொழுகைக்காக காத்திருந்து காத்திருப்பவர்கள் பள்ளியிலேயே உட்கார்ந்து விட்டார்கள். அடுத்த தொழுகைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் வீட்டுக்கு போகாம பள்ளியிலே உட்கார்ந்து கொண்டார்கள். ஃபஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அடுத்த தொழுகை இஷா இஷா மகள் மகளிர் தொழுதுக்காங்க போல, மகளிர் தொழுதுட்டு போகக்கூடிய போயிட்டாங்க. இஷா தொழுகைக்காக காத்து காத்திருக்கக்கூடியவர்கள் பள்ளியிலேயே காத்திருந்தார்கள். ஃபஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்ல அன் யஸூப அன்னாசு லிஸலாத்தில் இஷா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் இஷா தொழுகைக்காக எழுந்து செல்வதற்கு முன்பு வந்தார்கள், பள்ளிக்கு ஆஜரானார்கள். ஃபஜா வகத் ஹஃபஸஹு நஃப்ஸு, ரசூலுல்லாஹ்வுக்கு மூச்சு இறைக்குது, மூச்சு இறைச்சிட்டே இருக்கு, மூச்சு அதாவது அதாவது அவங்களுடைய மூச்சு இறைத்துக் கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹ் அப்படி வேகமா வந்திருக்காங்க போல. ராஃபிஅன் இஸ்பஅஹு ஹக்கதா வஅக்கத திஸ்அ வஷீன வஅஷார பிஇஸ்பிஇஹி பிஇஸ்பிஇஹி ஸபாபத்தி இலா ஸமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செஞ்சாங்கன்னா, தன்னுடைய விரலை வான் நோக்கி காட்டி, அதாவது இஷா தொழுகைக்காக மக்கள் அமர்ந்திருக்கிறார் காத்திருக்கிறார்கள். ரசூல் வேக வேகமா வர்றாங்க. வேக வேகமா வந்தது எப்படி தெரியுதுன்னா, ரசூலுல்லாஹ் மூச்சு மூச்சு இறைக்குது. அதை வைத்து அவர்கள் புரிந்து கொள்கிறார். ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, வேக வேகமா வர்றாங்க. வந்ததுக்கு பிறகு இந்த மக்கள் உட்கார்ந்து கூடிய அந்த காட்சியை பார்க்கிறார்கள். தன்னுடைய விரலை வானத்தை நோக்கி சுட்டி காட்டி சொல்கிறார்கள், ஆஹ் அப்ஷிரு மஅஷரல் முஸ்லிமீன், முஸ்லிம்களின் கூட்டமே, நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். ஹாதா ரப்புக்கும் அஸ்ஸ வஜல் கத் ஃபதஹ பாப மின் அப்வாபிஸ் ஸமா, இதோ உங்களுடைய ரப்பு, இதோ உங்களுடைய இறைவன் வானங்களில் வானங்களின் கதவுகளில் ஒரு கதவை திறந்து விட்டான். திறந்து சொல்கிறான், யுபாஹி பிக்குமுல் மலாயிகா, தன்னுடைய மலாய்க்கா வான வானவர்களிடம் உங்களை கொண்டு பெருமை பாராட்டுகிறான். அவன் சொல்கிறான், யகூலு யா மலாயிகத்தி உன்துரு இலா இபாதி அத்து ஃபரீதத்தன் வஹும் யன்ததிருன உஹ்ரா. என்னுடைய வானவர்களே, என்னுடைய இந்த அடியார் அடியார்களை பாருங்கள், என்னுடைய இந்த அடியார்களை பாருங்கள், அவர்கள் ஏற்கனவே ஒரு ஃபர்து தொழுகை நிறைவேற்றி விட்டார்கள், ஆனால் மீண்டும் இரண்டாவது தொழுகைக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்று தன்னுடைய இந்த உங்களை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமையோடு பேசுகிறான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். இது இமாம் அஹ்மது அவர்கள் தன்னுடைய நூலில் பதிவு செய்திருக்கிறார். அப்போ ஒரு தொழுகைக்கு பிறகு வீட்டுக்கு செல்லாம இன்னொரு தொழுகைக்காக பள்ளியிலே உட்கார்ந்து காத்திருப்ப காத்திருக்கும் பொழுது அந்த சமயம் என்ன செய்து அல்லாஹுடைய வானத்து அல்லாஹுடைய வானத்தின் கதவுகள் திறக்கின்றன. ஐந்தாவதாக, நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் பாதிக்கப்பட்ட உங்களின் துவாவுக்காக வானம் திறக்கிறது. கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாசத்துல் லா துரத்து தஅவத்துஹும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று நபர்களுடைய பிரார்த்தனை மறுக்கப்படாது. ஒன்று, அஸ்ஸாயிமு ஹஃப்தா ஹத்தா யுஃப்திர், ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கின்ற வரை கேட்கக்கூடிய துவா மறுக்கப்படாது. வல் இமாமுல் ஆதில், நீதி செலுத்தக்கூடிய அரசன், அவனுடைய துவா மறுக்கப்படாது. வ தஅவத்துல் மத்லூமி யர்ஃபஉ அல்லாஹு ஃபௌகல் கமாம், பாதிக்கப்பட்டவன், அநியாயம் செய்யப்பட்டவன், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை அதை அல்லாஹ் மேகங்களுக்கு மேலாக அதை உயர்த்துகிறான். வயுஃப்தஹு லஹா அப்வாபுஸ் ஸமா வயஃப்தஹு லஹா அப்வாபஸ் ஸமா, அதற்காக வானத்தின் கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான். வயகூலு ரப்பு, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஇஸ்ஸதி லஅன்சுரன்னகி வலவ் பஅத ஹீன், ஓ பத்வாவே, பாதிக்க பாதித்தவனுக்கு எதிராக கேட்கப்பட்ட பிரார்த்தனையை என்னுடைய கண்ணியத்தின் சத்தியமாக உனக்கு நான் கண்டிப்பாக உதவி செய்வேன். வலோ பஅத ஹீன், இன்று இல்லை, இன்று இல்லாவிட்டாலும் வேறு எப்பொழுதாவது கண்டிப்பாக என்ன செய்வேன், உனக்கு நான் உதவி செய்வேன் என்பதாக அல்லாஹ் அந்த துவாவை நோக்கி கூறுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். திர்மிதி இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது, திர்மிதி நூலில் இடம்பெறுகின்றது. அதே போன்று புகாரி முஸ்லிம் இடம்பெற்ற செய்தி என்று சொன்னால் ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுகின்றார்கள், வத்தகி தாவத்தல் மதுலூம், அநீதம் இழைக்கப்பட்டவனின் துவாவிலிருந்து நீங்கள் தவிந்து கொள்ளுங்கள், அநீதம் இழைக்கப்பட்ட துவாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹு லைஸ பைனஹு வ பைனல்லாஹி ஹிஜாப், ஏனென்றால் நிச்சயமாக அந்த துவாவுக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில் எந்த ஒரு திரையும் இல்லை, நேரடியாக அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்விடம் வந்து சென்று விடுகின்றது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அருமை சகோதரர்களே, ஆறாவதாக எப்பொழுது வானத்துக்கு கதவு, கதவு திறக்கப்படுகின்றது? ஒரு மூமினுடைய ரூஹ் பிடுங்கப்பட்டு அதை கொண்டு செல்லப்படுகிற பொழுது வானத்து கதவுகள் திறக்கப்படுகின்றன. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். இமாம் அஹ்மத் அவர்கள் இந்த செய்தி பதிவு செய்கிறார்கள். இன்னல் முஃமின இதா கான ஃபி இக்பாலி மினல் ஆখিরাতি வ இன்கிதாஇ மினத் துன்யா, நிச்சயமாக ஒரு மூமின் ஆகிரத்துடைய மறுமையினுடைய முதல் கட்டத்திலும் துனியாவுடைய கடைசி கட்டத்திலும் துனியாவை விட்டு துண்டிக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் ஆகிரத்துடைய ஆகிரத்தை வரவேற்று துன்யாவிலிருந்து தன்னை துண்டித்துக் கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் தனஸலத் இலைஹில் மலாயிக்கா, வானவர்கள் அவன் பக்கம் இறங்குகிறார்கள். கான அலா உஜூஹிம் ஷம்ஸ், அதாவது கஅன்ன கஅன்ன அலா உஜூஹிம் ஷம்ஸ், அதாவது அவருடைய முகங்களில் சூரியன் இருக்கின்றது. அப்படி என்ன அர்த்தம்? சூரியனை போன்று அவர்கள் முகங்கள் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். மா குல்லி வாஹிதின் மின்ஹும் கஃப்னுன் வ ஹுனூத்துன், அவர்கள் ஒவ்வொரு வானுடைய கையிலும் ஒரு கஃன் துணியும் வாசல் திரையும் இருக்கும். ஃபஜலசு மின்ஹு மத்தல் பஸர், அவனுடைய பார்வை எது போகிறதோ அந்த அளவுக்கு அந்த அது வரைக்கும் அவர் என்ன செய்வார்கள், அவர்கள் அங்கே அமர்ந்து விடுவார்கள். ஹத்தா இதா ஹரஜ ரூஹுஹு ஸல்ல அலைஹி குல்லும் குல்லு மலக்கின் ஃபி பைன ஸமாஇ வல் அர்த் வ குல்லு மலக்கின் ஃபிஸ் ஸமா. அவனுடைய ரூஹ் போகும் பொழுது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களும் வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களும் அவனுக்காக தொழுவார்கள், தொழுகை நடத்துவார்கள். வ ஃபுத்திஹத் லஹு அப்வாபுஸ் ஸமா, அந்த நேரத்தில் அவனுக்காக வானத்தின் கதவுகள் திறக்கப்படும். லைஸ மின் அஹ்லி பாபின் இல்லா வஹும் யதுஊன அல்லாஹ அன் யுஅர்ஜ பிரூஹிஹி மின் கிபலிஹிம். ஒவ்வொரு நுழைவாயிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மலக்கும் அந்த ரூஹை அந்த ரூஹை தன் மூலம் மேலே உயர்த்தப்பட வேண்டும் என்று விரும்புவார். அதாவது எந்த நுழைவாயில் இருக்கின்றதோ, எந்த நுழைவாயில்கள் எல்லாம் ஒரு மலக்கு நிற்பாரோ அந்த ஒவ்வொரு அந்த அந்த அபாபு சமா, வானத்தினுடைய ஒவ்வொரு நுழைவாயில், வானத்துடைய ஒவ்வொரு வாசலிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மலக்கும் அந்த ரூஹு தன்னிடமிருந்து மேலே எடுத்து செல்லப்பட வேண்டும் செல்லப்பட வேண்டும் என்று துவா செய்வார், அல்லாஹ்விடம் விரும்ப அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வார் என்பதாக ரசூலுல்லாஹ் கூறுகின்றார்கள். இது இமாம் அல்பானி அவர்கள் சஹி என்று சொல்லியிருக்கின்றார். அருமை சகோதரர்களே, இது எல்லாம் ஒரு மனிதன் ஆஹ் தன்னை அல்லாஹ்வோடு நெருக்கமாக்கிக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வோட நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக அமல் அதிகமான சல்ஹானா சாலிஹான அமல்கள் செய்து பாவங்களை விட்டு விலகி, அதுக்கு பாவங்களை விட்டு விலகி நல்ல மனிதராக வாழ வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஏற்பாடு செய்த இந்த விஷயங்கள், இந்த வானத்து கதவு கதவுகள் திறக்கக்கூடிய இந்த நேரங்கள். இது அல்லாம அருமை சகோதரர்களே, ஆஹ் மனிதனுடைய செயல்பாடுகள் இல்லாமல், மனித அமல் இல்லாமல், இதெல்லாம் என்ன சொல்றது, மனிதனுடைய அமல்களை கொண்டு அமல்களுக்காக திறக்கப்படக்கூடிய ஆஹ் ஹதீஸ்கள். மனிதனுடைய அமல்கள் இல்லாமல் இயற்கையாகவே அல்லாஹுடைய வானத்தின் கதவுகள் திறக்கப்படும். அது எந்த ஆஹ் நேரம் என்பதை அல்லாஹ் நமக்கு விளக்கியிருக்கின்றார். முதல் நேரம் என்னவென்று சொன்னால், இந்த நிதாய் பிஸ்ஸலா, தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. இதுக்கும் மனிதனுடைய அமலுக்கும் இபாதத் சம்பந்தம் இல்லை. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா நூதி பிஸ்ஸலா ஃபுதிஹத் அப்வாபுஸ் ஸமா வஸ்துஜீபத் தாஉ துஆ ரவாஹு அபூ தாவூத். தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படும் பொழுது வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. அந்த சமயத்தில் கேட்கப்படுகிற துவா ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அபூதாவூத் செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாவதாக இந்த இகாமத்தி ஸலா, தொழுகைக்காக இகாம சொல்லப்படும் பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சுவிப பிஸ்ஸலாத்தி ஃபுதிஹத் அப்வாபுஸ் ஸமா வஸ்துஜீபத் துஆ. இமாம் அஹ்மத் அவர்கள் தன்னுடைய நூலில் பதிவு செய்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், அதாவது தொழுகைக்காக இகாம சொல்லப்படும் பொழுது வானத்து கதவுகள் திறக்கப்படுகின்றன, அந்த சமயத்தில் துவா ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. மூன்றாவதாக இரவனுடைய கடைசி பகுதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், இதா கான சுலுசுல் லைலி அல் பாக்கி யஹபத்துல்லாஹ் யஹபித்துல்லாஹு அஸ்ஸ வஜல்ல இலா ஸமாஇ துன்யா சும்ம துஃப்தஹு அப்வாபுஸ் ஸமா. இரவனுடைய மூன்றில் ஒரு பகுதி எஞ்சி இருக்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா கீழ் வானத்துக்கு இறங்குகிறான். பிறகு வானத்து கதவுகள் திறக்கப்படுகின்றன. பிறகு சும்மா எபுசுத் யதஹு ஃபயகூலு, தன்னுடைய கரங்களை விரித்தவனாக அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹல் மின் சாயிலின் யுஅதி ஹல் மின் சாயிலின் யுஅதா சுலஹு, யாராவது கோரிக்கை வைப்பவர்கள் இருக்கிறார்களா, அவர் கோரிக்கை தரப்படுவதற்காக யாராவது கோரிக்கை வைப்பவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்கிறான். ஃபலா யஸாலு கதாலிக ஹத்தா யத்லுஅல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரம் உதயமாகின்ற வரை இதே நிலைதான் நீடிக்கின்றது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். இது சஹீஹான ஹதீஸ். இதை இமாம் அஹ்மத் அவருடைய நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று நான்காவதாக ஆஹ் ஆஹ் ஒரு மனிதன் தொழுகைக்கு ஆஜராகும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். சஹல் பின் சஅத் சஹல் பின் சஅத் சாயிதி அவர்கள் அறிவிக்கிறார்கள், இரண்டு நேரங்கள் இருக்கின்றன, துஃப்தஹு ஃபீஹிம் அப்வாபு ஸமா, அந்த இரண்டு நேரங்களில் வானங்களின் கதவுகள் திறக்கப்படுகின்றது. கல்ல தாயின் துரத்து அலைஹி தாவத்துஹு, மிக குறைவாகத்தான் ஒரு பிரார்த்தனை செய்யக்கூடிய பிரார்த்தனை அது ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் ஏற்றுக்கொள்ளப்படாமல் ஒரு ஒருவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்குமே தவிர பல நேரங்களில் அந்த நேரத்தில் என்ன துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. எப்பொழுது? ஹதத்து நிதா பிஸ்ஸலாத்தி வஸ்ஸௌஃபி சபீலில்லாஹ், அதாவது தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படுகின்ற பொழுது அல்லாஹுடைய பாதையில் தொழுகைக்காக, அல்லாஹுடைய பாதையில் யுத்தத்துக்காக சஃப், அதாவது வரிசை கிரமமாக நிற்கும் பொழுது இந்த ரெண்டு நேரத்தில் செய்யப்படுது, துஆ ஏற்றுக்கொள்ளப்படுது. இமாம் அஹ்மத் அவர்கள் ஆஹ் இந்த செய்தி பதிவு செய்து சொல்கிறார்கள், இந்த ரசூலுல்லாஹ் சொன்னதாக இந்த செய்தி வரல, இருந்தாலும் ஒருவர் சொல்றார் என்றால் சுயமாக சொல்லியிருக்க மாட்டார், இந்த சஹாபி சுயமாக சொல்லியிருக்க மாட்டார், ரசூலுல்லாஹ் சொல்லாமல் சொல்லியிருக்க மாட்டார் என்பதற்காக இந்த ஹதீஸ் வந்து ஹதீஸா ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று இமாம் இமாம் அஹ்மத் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று அருமை சகோதரர்களே, ஆஹ் ஐந்தாவதாக ஒரு அருமையான ஒரு ஹதீஸ், மாஷா அல்லாஹ், இதுவரைக்கும் நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது, ஒரு புதிய ஒரு ஹதீஸ். இது என்னன்னு சொன்னால், ஆஹ் லுஹருக்கு முன்பு நான்கு ரக்காத் தொழுவது தொழுவதால் அந்த சமயம் செய்யப்படுது, வானம் திறக்கப்படுகின்றது. ஃபஅன் அப்துல்லா பின் சாயிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் சாயிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஸல்லி அர்பஅன் பஅத அன் தஸுல ஷம்ஸ் கப்ல துஹர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் சாய்ந்ததுக்கு பிறகு லுஹர் தொழுகைக்கு முன்னாடி நான்கு ரக்காத் தொழுவார்கள். வகால சொன்னார்கள், இன்னஹா சாஅத்துன் துஃப்தஹு ஃபீஹா அப்வாபுஸ் ஸமா. இது எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? இந்த நேரத்தில் வானத்தில் கதவுகள் திறக்கப்படுகின்றன. வ உஹிப்பு அன் யஸ்அத லீ ஃபீஹா அமலுன் சாலிஹுன். என்னுடைய அமல் சாலி, நான் செய்யக்கூடிய நல்லறம் இந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் செல்ல வேண்டும், உயர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த இந்த ஹதீஸையும் இமாம் திருமிதி திருமிதி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அல்பானி அவர்கள் இதை என்ன செய்திருக்கிறார்கள், சஹீஹ் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, இது தவிர நிறைய நோம்பு மாசத்தில் தான் நாம வானத்தினுடைய கதவுகள் திறக்கப்படும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அது அல்ல, நோன்பு அல்லாத மற்ற காலங்களிலும் இப்படிப்பட்ட எத்தனையோ நேரங்கள் இருக்கின்றன. இந்த நேரங்களில் நம்முடைய அமல்களோடு நல்லறத்தோடு தொடர்பு தொடர்பு கொள்ளப்படுகிற நேரங்களும் உண்டு. நம்முடைய அமல்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாத நேரங்களும் உண்டு. அந்த இந்த நேரங்களில் எல்லாம் வானங்கள் திறக்கின்றன, அல்லாஹ்வுடைய அருள்கள் இறங்குகின்றன, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, நாம் செய்யக்கூடிய அமல்கள் நல்லறம் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகின்றன. எனவே இதை கவனம் செலுத்தி இந்த நேரங்களில் நாம் அதிக அதிகமாக அமல்களை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக, அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்காக இந்த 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 விஷயங்கள் எல்லாம் நல்ல நிலை நினைவில் வைத்துக் கொண்டு இதில் கவனமாக இருந்து நேரத்தை ஒதுக்கி சிரமப்பட்டு இதுக்காக சிரமித்து இத இந்த ஒரு அமலை, இந்த ஒரு மகத்தான இந்த மகத்தான இந்த செயலை நாம் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கும் என்னோ எனக்கும் உங்களுக்கும் சேர்ந்து கோரிக்கை வைத்தவனாக நம்முடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். எதை கேட்டோமோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் என்னை உங்களை ஆக்கி அருள்வானாக என்று கூறி முடிக்கின்றேன். வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.